Hey guys, welcome to Mister Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கார் ரிலேட்டடாக எக்கச்சக்கமான பயனுள்ள வீடியோஸ் அப்படின்றது நம்ம போட்டிருக்கோம். மறக்காமல் அதெல்லாம் பார்க்கலினா போய் பார்த்துடுங்க. சரி, ஓகே. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு டூ டேஸ் லேட்டர் நான் பெட்ரோல் அடிக்கிறதுக்காக போனேன். பெட்ரோல் தான் நம்ம car, Maruti Fronx Delta plus. So petrol variant தான் நம்மளுடைய கார். நம்மளுடைய காருக்கு பெட்ரோல் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட சொன்னேன். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட சொன்ன உடனே அவர் என்ன செஞ்சாருன்னா, ரெண்டாயிரரூவா அப்படின்றத அங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டார். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பெட்ரோல் கன்னை எடுக்கிறதுக்கு பதிலாக டீசல் கன்னை தூக்கிட்டாரு. பக்குன்னுச்சி. ஐயோ நோ, என்னண்ணா பண்ணுறீங்க? எனக்கு கோவம் வந்துருச்சு அந்த இடத்துல. ஆனால் ரொம்ப தப்பாலாம் பேசல, எனக்கு கோவம் வந்துருச்சு அந்த இடத்துல. நோ, என்னண்ணா பண்ணுறீங்க? ஆ சாரிப்பா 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 அப்படின்னாரு. நான் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் என்ன நினப்பில் இருக்கீங்கன்னு தெரியல, நீங்கள் பெட்ரோலுக்கு பதிலாக இதில் டீசலை போட்டிங்கன்னா என் மொத்த இன்ஜினும் மொத்தமாக போயிடும்னா, எனக்கு மட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் வர்றவங்களுக்கும் அதே தான். வேறு யாருக்காவது நீங்கள் ஒருவேளை அவங்க கவனிக்காமல் செல்லை நோண்டிகிட்டு இருக்கிறாங்க, இல்லை வண்டியில் உட்காந்து வேறு யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க, இல்லை அவங்களுடைய கவனம் வந்துட்டு உங்கள் மேலே இல்லை அப்படின்ற பட்சத்தில் என்னென்ன ஆகும்? பெட்ரோலை பதிலாக டீசலை போட்டுருந்தீங்கன்னா சோலி முடிஞ்சிச்சு, வண்டி காலி, அவ்வளோதான். அதுவும் ஸ்டார்ட் பண்ணி எடுத்துட்டா முடிஞ்சே போச்சு சோலி அப்படின்ற மாதிரி சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். நான் பேசிட்டு இருக்கக்குள்ளே அவர் மேனேஜர் வேறு வந்துட்டார். அவர் வேறு வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் சொன்னேன், சார் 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 நீங்கள் சத்தம் போடாதீங்க சார், நீங்கள் சத்தம் போட்டால் வேறு சார், நீங்கள் சத்தம் போட்டால் அது கோபமாக தான் போகும். ஆனால் நான் சொல்கிறேன்னா எனக்கு இருக்கிற சூழ்நிலையை எடுத்து சொல்ல முடியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஒரு கார் அப்படின்றதுல நீங்கள் பெட்ரோலுக்கு பதிலா டீசலை போட்டுட்டிங்கன்னா அதில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத சொன்னேன். ஸோ சொன்ன உடனே ரொம்ப சாரி தம்பி, நான் ஏதோ ஒரு யோசனையில் இருந்துட்டு இனி இந்த மாதிரி கவனக்குறைவு எனக்குள்ளே வராது அப்படின்றத வந்துட்டு அவர் சொல்லிட்டார். சரி, அவருக்கு எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் அந்த மாதிரி கவனக்குறைவு வராது. அப்போ நீங்கள் உங்களில் எத்தனை பேர் வந்துட்டு பெட்ரோல் அடிக்கும்போது அவங்க நம்ம வண்டிக்கு பெட்ரோல் தான் அடிக்கிறாங்களா இல்லை டீசல் அடிக்கிறாங்களா அப்படின்றத கவனமாக பார்த்துருக்கிறீங்க அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. இல்லை உங்களுக்கு பெட்ரோலுக்கு பதிலாக டீசல் போட்ட அனுபவம் இருந்ததுன்னா அதையும் கீழே மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. ஸோ என்னுடைய அனுபவம் இதுதான். சரி, இப்போ நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்? ஒருவேளை அவருக்கு பெட்ரோலுக்கு பதிலாக டீசலை போட்டிருந்தா அந்த இடத்துல என்ன நடந்திருக்கும்? டீசலுக்கு பதிலாக பெட்ரோலை போட்டிருந்தா என்ன நடந்திருக்கும்? நான் வண்டியை உடனே ஸ்டார்ட் பண்ணணுமா, இல்லை கொஞ்ச தூரம் கழிச்சு அது பழுதாகுமா, இல்லை உடனே பெட்ரோல் உள்ளே போனவுடனே ரெண்டு ரியாக்ட் ஆகிட்டு வேறு ஏதாவது வந்துட்டு டொமின்னு வெடிச்சிருமா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் அப்படின்றது உங்களுடைய மனசில் இருக்கும். அதை எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அங்கே ஃப்ளோவில் நிறையா விஷயம் பேசினேன். இங்கே நம்ம லிஸ்ட்டு அப்படின்றத எடுத்து வச்சுக்கணும் இல்லைங்களா? அதுதான் நம்ம காரில் பெட்ரோலுக்கு பதிலாக டீசலை போட்டால் வாயிலடி வாயிலடின்ற மாதிரி தான் இருக்குது. டீசலை போட்டுட்டா முதல்ல என்ன நடக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது கார் ஸ்டார்ட் ஆகவே ஆகாது.
ஸோ ஒரு வேளை ஸ்டார்ட் ஆகுதுன்னா அப்போ அந்த பம்பில் பெட்ரோல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு கேப்பை வேணால் எடுத்துகிட்டு ஸ்டார்ட் ஆகிடும். அந்த இடத்துல இது போயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக வந்துட்டு சோலி முடிஞ்சிடும், ஸ்டார்ட் ஆகாது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்ம பெட்ரோல் போடக்கொள்கிற வண்டியை ஆஃப் பண்ணணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா, அது எதுக்காக அப்படின்றத வந்துட்டு இதுலேயே நான் சொல்கிறேன். நான் நம்ம இக்னிஷன் ஆன் பண்ணி வச்சுருந்தோம்னா முதல்ல இருக்கிறதுலாம் பம்பிங் டைப்பு. ஸோ வந்துட்டு பெட்ரோல் நம்ம ஸ்டார்ட் பண்ணால் அந்த பம்புக்கு வந்துட்டு அந்த மேலேருந்து கீழே இறக்கத்தில் வந்து இழுத்துட்டு வந்துடும். பட் இப்போ அந்த மாதிரி கிடையாது, எல்லாமே மிஷின் இருக்குது. நீங்கள் இக்னிஷன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அங்கே டேங்க்கில் இருக்கக்கூடிய மோட்ரு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த மோட்ரு என்னென்னா டேரெக்டாக ஃபியூலை உங்களோட இன்ஜினுக்கு வந்துட்டு தள்ள ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் பண்ணாட்டி இதில் சம்பவம் அப்படின்றது நடந்துடும். அதனால் வந்துட்டு ஸோ இக்னிஷன் ஆஃப் பண்ணி நீங்கள் ஃபியூல் ஃபில் பண்ணுறது பெட்டர். ஸோ அதை பண்ணிக்கோங்க. அப்புறமேட்டுக்கு வந்துட்டு நமக்கு அந்த பம்பு இன்ஜெக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது பயங்கரமாக காலி ஆகிடும். நீங்கள் பெட்ரோலுக்கு பதிலாக வந்துட்டு டீசலை போட்டுட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒருவேளை ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா கருப்பு புகை, அது ஸ்டார்ட் ஆகாது. ஒரு வேளை ஆயிடுச்சு, அந்த கொஞ்சம் பெட்ரோல் இருந்து ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் கருப்பு புகை வந்துட்டு இதில் தள்ளு தள்ளுன்னு தள்ளும், பயங்கரமாக வந்துடும். சரி, டீசல் காரில் பெட்ரோலை போட்டாங்கன்னா என்ன ஆகும்? ஆனால் எனக்கு ஒரு டவுட்டுங்க, ரெண்டுமே எரிபொருள் தானே, அப்புறம் ஏன் இப்படி ஆகுது? ரெண்டுமே போனால் எரியணுமாச்சே உள்ற, ஏன்னா அதுவும் பத்தும் இதுவும் பத்தும். என்ன அது கொஞ்சம் இப்போ டீசல் வந்து கொஞ்சம் லேட்டாக பத்தும், பெட்ரோல் உடனே கப்புன்னு பற்றிக்கும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய இக்னிஷன், ஸோ இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா இன்னும் டியூரேஷன் அதிகமாக போயிடும். ஸோ உள்ளே இருக்கக்கூடிய வந்து ஸ்பேர் பார்ட்ஸு, உள்ளே வேலை செய்யக்கூடிய மெக்கானிசம் எல்லாமே வந்துட்டு வேறு மாதிரி வேலை பார்க்கும், இதுக்கும் அதுக்கும். ஸோ நம்ம வந்துட்டு முதல்லலாம் சீமனை ஊற்றி ஓட்டிகிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அது மாதிரிலாம் நடக்காது. சரி, ஓகே. அதாவது டீசலுக்கு பதிலாக பெட்ரோலை போட்டு விட்டோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு டீசல் லூப்ரிகேஷன் வந்து குறையும். அப்போ பம்பு இன்ஜெக்டர் வந்துட்டு இதுலேயும் சேதம் அடையும். ஆக மொத்தம் வந்துட்டு நீங்கள் எதை மாற்றி எதில் எதை மாற்றி போட்டாலும் சேதம் அப்படின்றது இன்ஜினுக்கு நடக்குது. இன்ஜின் உங்களுக்கு ரெண்டுலேயுமே நான் சொல்ல மறந்துட்டேன், இன்ஜின் உங்களுக்கு நீங்கள் இதுக்கு பதிலாக மாற்றி போட்டிங்கன்னா கடமுடா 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 சத்தம் பயங்கரமாக வர ஆரம்பிக்கும். இது நார்மல் இல்லை. நீங்கள் வந்துட்டு கேப் போட்டு மூடி வச்சுருக்கீங்களே அதெல்லாம் தாண்டி கற்று கற்றுன்னு கத்தும். அது பார்த்துக்கோங்க. ஐயோ அம்மா பெட்ரோலுக்கு பதிலாக டீசலாக போட்டானே இவன் அப்படின்றதெல்லாம் கத்தாது. அது ஒரு மாதிரி நாக், அதாவது டக்கு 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 டக்குன்னு அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது டீசலில் கொஞ்சம் தூரம் வண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. சில கிலோமீட்டர் தூரம் போன உடனே ஒரு மாதிரி அடைச்சி அடைச்சி நிற்கும். இது கண்டிப்பாக நடக்கும். இது எனக்கு வந்துட்டு அப்போது ஃபஸ்ட்டு சின்ன வயசில் வந்துட்டு பைக் எடுத்துன்னு போயிட்டு பெட்ரோல் டீசல் போட்டு வந்துட்டேன். அதான் ரேட்டு கம்மியாக இருக்குன்ட்டு. ரேட்டு கம்மியாக இருக்குது எதுக்குப்பா அதை போட்டுக்கிட்டே, பெட்ரோல் ரேட் அதிகமாக இருக்குது டீசல் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு பைக்கில் டீசலை போட்டு வந்துட்டேன் நான். சரி, ஓகே. இது வந்துட்டு நமக்கு சத்தம் அப்படின்றது வந்துட்டு அதிகமாக வரும். இதுதான் வந்துட்டு நீங்கள் வண்டி மாற்றி போட்டிங்க, ஃபியூல் மாற்றி போட்டிங்கன்னா நடக்கும். ஆக மொத்தம் இன்ஜினுக்கு ஆப்பு ஆப்பு தான். நீங்கள் இங்கே மாற்றி போட்டாலும் அங்கே மாற்றி போட்டாலும் இன்ஜின் காலி ஆகிடும். அண்ட் அதே போல் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஃபியூல் டேங்கில் நீங்கள் க்ளீன் பண்ணுறது எக்கச்சக்கமான வேலை அப்படின்றது இருக்குது. இது கொஞ்சம் நஞ்ச வேலை கிடையாதுங்க, பெரிய வேலை. நீங்கள் இக்னிஷன் கூட ஆனில் வச்சுருக்கக்கூடாது, பெரிய வேலை. அதனால் கவனம் பெட்ரோல் போடக்குள்ளே இருக்கணும். சரி, இப்போ நான் வந்துட்டு மாற்றி போட்டு தொலைச்சிட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் இக்னிஷனை வந்துட்டு ஆன் பண்ணி வச்சுருக்கக்கூடாது. அதாவது வந்துட்டு சாவியை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுருக்கக்கூடாது. சாவியை ஆன் பண்ணி வச்சிங்கன்னா அங்கே இருக்கிற ஃபியூல் வந்து மோட்டருக்கு பவர் போயிட்டுருக்கும். அந்த மோட்டர்லேருந்து ஃபியூல் அனுப்பிக்கிட்டே இருக்கும் இன்ஜினுக்கு. ஸோ அனுப்புறதுனால உள்ளே போயிட்டு இன்ஜினில் சர்க்குலேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் சாவி ஆஃப் பண்ணி வச்சுருக்கணும். ஆஃப் பண்ணி வைக்கல அப்படின்ற பட்சத்தில் விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் தயவு செய்து இதோ இங்கேருந்து அந்தாண்ட கொண்டு போய் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விடாதீங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணிங்க, முடிஞ்சது. வண்டி இன்ஜின் ஸ்டார்ட்டே ஆகக்கூடாது. மாற்றி போட்டாங்கன்னா வண்டியை அப்படியே தள்ளிட்டு கொண்டு போயிட்டு தான் நீங்கள் அந்தாண்ட நீ நிறுத்தணும். ஆனால் பிரச்சனை எங்கள் வண்டியில் என்னென்னா, வண்டி ஆன் பண்ணால் தான் எனக்கு பிரேக்கே பிடிக்கும். அது இது என்ன சொல்கிறதுன்னே தெரியல. அதனால் கவனம், புது காரில் கவனமாக இருக்கணும். வண்டி ஆன் பண்ணால் தான் எனக்கு இதெல்லாம் பிரேக்கே பிடிக்கும். இல்லை ஹேண்ட் பிரேக்கை போட்டு தான் எடுத்துகிட்டு போகணும். இல்லைன்னா ஹேண்ட் பிரேக் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை அந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்ற பட்சத்தில் நடக்கக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி இருங்க. ரெண்டாவது, நீங்கள் உடனே அதாவது வந்துட்டு உங்களுக்குன்னு ஒரு செப்பரேட்டாக மெக்கானிக் ஒருத்தரை தெரியும்னா அவரை போய் வந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்துடுங்க. இல்லை ஃபோன் பண்ணி அவரை வர வச்சிருங்க. இல்லை ரோட் சைடு அசிஸ்டண்ட் அப்படின்றது இருப்பாங்க, அவங்களே பெட்ரோல் பங்க்லேயே கேளுங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் அப்படின்றது அவங்களுக்கு ஏதாவது ஒன்றாவது நடந்திருக்கும். அவங்கள கேட்டு அந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யலாம்னா அந்த மெக்கானிக்கை வர வச்சிடுங்க. அது வரைக்கும் வண்டி ஆஃப் பண்ணக்கூடாது, சாரி வண்டி ஆன் பண்ணக்கூடாது, சாவி கூட ஆன் பண்ணி வச்சிருக்கக்கூடாது. ஸோ இதை வந்து தயவு செஞ்சு வந்துட்டு பண்ணிவிடுங்க. மூணாவது, சரி நீங்கள் எதுவுமே பண்ணல, சாவியும் போடல, இவங்க பெட்ரோல் மட்டும் டீசலை மட்டும் மாற்றி போட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க என்ன செய்வாங்கன்னா வந்து முழுமையாக உங்களுடைய டேங்க் இருக்குது பார்த்தீங்களா, பெட்ரோல் ஃபியூல் டேங்கு, அந்த ஃபியூல் டேங்கை கழட்டிட்டு அதில் இருக்கக்கூடிய டோட்டல் எல்லாத்தையுமே வந்துட்டு சுத்தம் செஞ்சிருவாங்க. அதை ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணிவிடுவாங்க. அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் ஃபியூல் அப்படின்றது பிடிப்பாங்க. இந்த வேலைகள் அப்படின்றது அந்த இடத்துல நடக்கும். அதனால தான் நம்ம இன்ஜின் ஆன் பண்ணிவிட்டோம், இன்ஜின்குள்ளெல்லாம் அது போய் சர்க்கிளாகி சுற்ற ஆரம்பிச்சிடும். அதில் நமக்கு வந்துட்டு வேலைகள் இன்ஜினை பிரித்து மேயிற மாதிரி ஆகிப்போயிடும். அப்போ அந்த இடத்துல வந்துட்டு கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய தலைவலி அப்படின்றது வந்துடும். இதுக்காக தான் நீங்கள் இன்சூரன்ஸ் போடக்குள்ள இந்த மாதிரி வந்துட்டு ஃபியூலுக்கான வந்துட்டு இன்சூரன்ஸ் இருக்கும், அதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. சும்மா ஒரு ஆயிரம் ஐநூறு சேர்த்து போடுறதுல நமக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா இல்லை ஐம்பதாயிரரூவா வந்துட்டு மிச்சப்படும்ல, அதாவது வந்துட்டு லாஸ் ஆகாமல் இருக்கும்ல, அதுக்காக சொல்கிறேன். நாலாவது, பம்பு இன்ஜெக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா அதுக்குள்ளேயும் ஃபியூல் அப்படின்றது போயிட்டுருக்கும், அதை வந்துட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ அஞ்சாவது என்னென்னா, எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சிட்டோமா அப்படின்றத மொத்தமாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வண்டி அப்படின்றத வந்துட்டு ஆன் பண்ணவே போவாங்க. ஸோ இந்த ரிஸ்க்கு வரக்கூடாதுன்னா எப்போவுமே ஃபியூல் போடக்குள்ள நீங்கள் பெஸ்ட்டு இறங்கிடுங்க, இல்லை யாராவது ஒருத்தர் அவரை பார்த்துக்கிட்டே இருக்க வைங்க, அதுதான் பெஸ்ட்டு வே. நான் அதை தான் சொல்லுவேன் நான். அண்ட் அதே போல் நீங்கள் வந்துட்டு ஒருவேளை இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற பட்சத்தில் இக்னிஷனை ஆஃப் பண்ணியே வச்சுருங்க. சாவி ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி வெளியில் கூட எடுத்துடுங்க, எந்த தவறும் கிடையாது. இப்படி எடுத்துட்டு நீங்கள் வந்து வண்டியை தள்ளி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மலைச்சிக்கிட்டோ இல்லை ஹேண்ட் பிரேக்கு பிரேக் பிடிக்காது அப்படின்றத யோசிச்சுக்கிட்டோ தயவு செய்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்றாதீங்க. உங்களுடைய வேலை என்னென்னா இந்த மாதிரி மாற்றி போட்டுட்டா வண்டியை ஆன் பண்ணவே கூடாது, அதாவது சாவி அதில் இன்ஜெக்ட் பண்ணவே கூடாது. அது மட்டும் பண்ணாமல் இருந்தோம்னாலே நமக்கு போதும் தான். ஸோ வண்டியை நம்ம வந்துட்டு காப்பாற்றிடலாம். டேங்கை மட்டும் கைட்டு க்ளீன் பண்ணால் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரம் மேபி இந்த மாதிரி தான் ஆகும். அதை மட்டும் நம்ம சரி பண்ணாலே போதுமான ஒன்று தான். இல்லை இன்ஜினுக்குள்ளெல்லாம் போயிடுச்சுன்னா தலைவலி வந்துடும். ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ பண்ணணும்னு ஆசைப்பட்டது என்னென்னா, ஏன்னா நம்ம காரை ரிலேட்டடாக பேசி ஆகணும். எனக்கு இந்த சம்பவம் நடந்தோடனே கருக்குன்னு ஆயிடுச்சு. அதாவது வந்து வயிற்றுல புளியை கரைச்ச மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. அதனால தான் சொல்கிறேன். ஸோ கவனமாக இருங்க. ஃபியூல் போடும்போது முடிஞ்ச வரைக்கும் கார்லேருந்து நீங்கள் வண்டியை ஹேண்ட் பிரேக் போட்டு வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு இறங்கி போய் ஃபியூல் போடுற இடத்துல நில்லுங்க. ஸோ இதுதான் கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. இதை யாருக்கு ஷேர் பண்ணுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. மேபி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்ததுன்னா அதையும் கீழே வந்துட்டு சொல்லலாம். கண்டிப்பாக நான் அதை படித்து பார்ப்பேன். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.